நாளை மறுநாள் இல்லாத உலகம் போல் இருந்தது. மந்திரங்களும் வாள்களின் சக்தியும் கலந்து போராடிய காலம் அது. அந்த உலகத்தை காப்பாற்றும் சக்தி இருண்ட சக்கரம் என்று அழைக்கப்படும் ஒரு மந்திரப் பொருளில் மறைந்திருந்தது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் கருங்கோட்டையில் ஒரு மந்திரவாதி ராக்தோஸ் அந்த சக்கரத்தை கைப்பற்றினான். ஆனால் அந்த சக்தி அவரை முழுவதுமாக விழுங்கி அவரையே அரக்கனாக்கியது. அந்த நாளிலிருந்து அந்த சக்கரம் பூட்டப்பட்டு மலைகளின் அடியில் புதைக்கப்பட்டது. இன்று அந்த சக்கரம் மீண்டும் வெளியில் வரப்போகிறது. இளம்வீரன் அர்ஜுன் வாளிலும் மந்திரத்திலும் தேர்ந்தவன். அவன் கையில் தந்தையிடமிருந்து வந்த தீப்பொறிவாள். அது மாயங்களை வெட்டும் சக்தி கொண்டது. அவனுக்கு பக்கத்தில் லியா என்ற மந்திரக்காரி காற்றையும் ஒளியையும் கட்டுப்படுத்துவாள். இரவின் காட்டில் வானத்திலிருந்து தீப்பந்துகள் விழும், தரையிலிருந்து இருள் பாம்புகள் எழும். அர்ஜுன் வாளால் அவற்றை வெட்ட, லியா ஒளியின் மாயையால் பாதையைத் திறக்கிறாள். இறுதியில் அவர்கள் கருங்கோட்டையின் மையத்தை அடைகிறார்கள். அங்கே ராக்தோஸின் ஆன்மா பெரும் அரக்க உருவில் சக்கரத்தை கையில் வைத்திருப்பது தெரிகிறது. பெரும் அதிரடி சண்டை தொடங்குகிறது. அர்ஜுனின் தீப்பொறி வாள் ராக்தோஸின் இருள் சக்கரம் மேயாதும். லியாவின் மந்திரம் வானத்தை ஒளியாக மாற்ற, இறுதியில் அர்ஜுன் தனது வாளையும் லியாவின் மந்திரத்தையும் ஒன்றாக சேர்த்து ஒளி புயலாக மாற்றுகிறான். அந்த புயல் இருள் சக்கரத்தை சிதறடித்து ராக்தோஸின் ஆன்மாவை நிரந்தரமாக அழித்து விடுகிறது. அந்த நாளிலிருந்து உலகம் மீண்டும் சாந்தமாகிறது. ஆனால் அந்த சக்கரத்தின் துண்டுகள் நான்கு திசைகளிலும் பரவி கிடக்கிறது. ஒருநாள் யாராவது அதை மீண்டும் சேர்த்தால் அது இன்னொரு அதிரடி காலத்தின் தொடக்கம்தான்.